Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் காவேரிக்கு ஏதாவது ஒரு ஜாப் ஆஃபர் பண்ணிடணும் அப்படின்னு வேறு வேறு முறையில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாத்துலேயுமே காவேரி எஸ்கேப் ஆகிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல கௌதம் வந்து விஜய்க்கு கால் பண்ணி, நான் திரும்பவும் உன் மிஸ்ஸஸை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, திரும்பவும் அந்த ஜாப் வேணும்னு வந்து கேட்டிருக்கால, நீ அந்த 70,000 வேலைக்கே ஓகே பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ வேற ஏன்டா, நான் இங்கே என் வீட்டு பக்கத்தில் ஒரு வீட்டில் பார்த்தேன்னு. என்னடா சொல்கிற, அங்கேயே இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. எங்கடா பார்த்தேன்னு, தோ அந்த வீட்டோட மேல் போர்ஷனில் தான் அவங்க ஃபேமிலியோட குடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இங்கே தான் குடியிருக்காங்களா, சரி சரி நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்ட்டு விஜய் அவர் பாட்டுக்கு உள்ளே போகிறாரு. என்னடா பண்ணுற, என்ன எனக்கு எதுவும் புரியல, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்வேன்னு. ஏன் நான் உங்கள் வீட்டில் தங்குறேன்னா அவங்க ஏதாவது சொல்ல போகிறாங்களான்னு, நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானா ஏற்கனவே அந்த அந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ஆகாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை பார்க்கறதுக்காகவும் அவங்க கிட்ட பேசணுங்கிறதுக்காகவும் திரும்ப திரும்ப அங்கேயே பார்க்குறது, நோட்டம் விடுறது, வெளியே வந்து வந்து எட்டி எட்டி பார்க்குறது. இது வந்து காவேரி பார்த்துடுறாங்க. எப்படி இவர் இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா கௌதம் வீடு அங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்னையே பார்த்துட்டு இந்த பக்கமே பார்க்குறாங்க, டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ அவர் வந்து விஜய் கிட்ட சண்டை போடுறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அவ என்னோட ஒய்ஃப் அப்படின்னு. காவேரி திரு திரும்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து விஜய் எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்போ அந்த ஹவுஸ் ஓனர் விஜய்க்கு சப்போர்ட் பண்ண போகிறாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.